வணக்கம். எடையை குறைக்கிறதுக்கு நாம் பல்வேறு வகையான உணவு முறைகள், உடற்பயிற்சிகள் மற்றும் டீடாக்ஸ் பானங்களை முயற்சி செய்கிறோம். அதே வரிசையில் லவங்கப்பட்டை மற்றும் இஞ்சி நீர் ஆகியவை பல நூற்றாண்டுகளாக வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறதுக்கும் கொழுப்பை எரிக்கிறதுக்கும் பயன்படுத்தப்படுது. இதில் எது சிறந்தது, ரெண்டையும் நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எடை இழக்க முயற்சி செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் பல வீட்டு வைத்தியங்களை நம்ம கேள்விப்படுறோம். குறிப்பாக லவங்கப்பட்டை மற்றும் இஞ்சி கொழுப்பை எரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யுது. லவங்கப்பட்டை நீர் அல்லது இஞ்சி நீர் இரண்டுமே உடலின் வளர்சிதை மாற்றத்தை விரைவுபடுத்தவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், கொழுப்பு எரியும் செயல்முறையை அதிகரிக்கவும் உதவி செய்யுது. லவங்கப்பட்டை மற்றும் இஞ்சி நீர் ரெண்டுமே நம்ம தனித்தனியாகவும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டையும் சேர்த்து கூட எடுத்துக்கலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். லவங்கப்பட்டை வெறும் மசாலா மட்டும் கிடையாது, அது ஆரோக்கியத்திற்கு ஒரு வரப்பிரசாதமாக கருதப்படுது. இதில் இருக்கிற ஆக்சிஜனேற்ற மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உடலில் நச்சு நீக்கம் செய்து வளர்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்த உதவி செய்யுது. லவங்கப்பட்டை உடம்பின் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறதன் மூலமாக அதிக கலோரிகளை எரிக்க உதவி செய்யுது. இது இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்குது. இது உடம்புல கூடுதல் கொழுப்பு சேர்க்கிறத தவிர்க்குது. வயிற்று பிரச்சனைகளை குணப்படுத்தி செரிமானத்தை மேம்படுத்துது. இனிப்புகளை சாப்பிடுவதற்கான விருப்பத்தை குறைக்குது. இது அது மட்டும் இல்லாமல் அதிகமாக சாப்பிட்றதையும் தடுக்கிறதுக்கு உதவி செய்யுது. இந்த லவங்கப்பட்டை தண்ணீர் எப்படி தயாரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் தண்ணீரை எடுத்துட்டு அதில் அரை டீஸ்பூன் லவங்கப்பட்டை தூள் அல்லது ஒரு லவங்கப்பட்டை குச்சியை சேர்க்கணும். இதை 5லிருந்து 10 நிமிடங்கள் கொதிக்க வைக்கணும். வெதுவெதுப்பான நிலையில் இருக்கும்போது அதை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கணும். உங்களுக்கு கூட இனிப்பு சேர்க்கணும் அப்படின்னு இருந்தால் நீங்கள் தாராளமாக தேன் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பனங்கற்கண்டு சேர்த்து குடிக்கலாம். கூடுமான வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கிறத தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா எடை இழப்புக்கு ஒரு சிறந்த தேர்வாக பார்க்கப்படுது. இதில் இருக்கிற ஜிஞ்சரால் மற்றும் ஷோகோல் கலவைகள் கொழுப்பை எதிர்க்கிறத துரிதப்படுத்தி உடம்புல ஏற்படுற வீக்கத்தை குறைக்க உதவி செய்யுது. இதுவும் உடம்புல வளர்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரித்து விரைவான எடை இழப்புக்கு வழிவகுக்குது. தொப்பை கொழுப்பை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதே மாதிரி வாயு, அஜீரணம் மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் அளிக்குது. ஆரோக்கியமற்ற சிற்றுண்டிகளை அதிகம் சாப்பிட்றத இது கட்டுப்படுத்தி கொடுக்குது. இதை எப்படி தயாரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் புதிய இஞ்சி துண்டுகளை சேர்க்கணும். இதை 5லிருந்து 10 நிமிடங்கள் கொதிக்க வச்சுட்டு இது ஆறியதும் ஏற்கனவே சொன்ன மாதிரி பனங்கற்கண்டோ அல்லது தேன் சேர்த்தோ குடிக்கலாம். இது கூட கொஞ்சமாக புதினா இலைகளை நம்ம ஃபேவருக்காக சேர்த்து குடிக்கிறது இன்னுமே நல்லாயிருக்கும். குடிக்க அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்கும். இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம எடுத்துக்கிறதுனாலும் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம தாராளமாக ஒரு டீடாக்ஸ் பானம் தயாரிக்க முடியும். ஒரு கிளாஸ் தண்ணீரில் அரை டீஸ்பூன் லவங்கப்பட்டை, அப்புறமா ஒரு டீஸ்பூன் இஞ்சி துண்டுகளை சேர்த்துட்டு 10 நிமிடங்கள் கொதிக்க வச்சு கொஞ்சம் ஆறுனதும் வடிகட்டி குடிக்கலாம்.
உங்களுக்கு இனிப்பு சாப்பிட்ற பழக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த விரும்புனீங்கன்னா லவங்கப்பட்டை தண்ணீரை தனியாக குடிக்கலாம். வயிறு உப்புசம், வாயு மற்றும் அஜீரண பிரச்சனைகள் இருந்ததுன்னா இஞ்சி தண்ணீரை குடிக்கலாம். இரண்டின் நன்மைகளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் லவங்கப்பட்டை மற்றும் இஞ்சியை சேர்த்து கலந்து நம்ம டீடாக்ஸ் பானம் தயாரித்து குடிக்க முடியும். நமக்கு அந்த அன்னைக்கு விருப்பம் எப்படியோ, எந்த பொருள் வீட்டில் இருக்கோ அதை பொறுத்து நம்ம இதை மாற்றி மாற்றி குடிச்சுக்கலாம். நமக்கு எல்லா பெனிஃபிட்ஸும் நமக்கு உடனடியாக கிடைக்கும். வெறும் வயிற்றில் காலையில் எழுந்திரிச்சு டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டீடாக்ஸ் பானங்கள் எடுத்துக்கும் போது நம்மளோட உடல் எடை மற்றும் கொழுப்பு, தொப்பை கொழுப்பு வந்து குறையிறத கண்கூடாக பார்க்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.